Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸ்க்கு பொதுத்தமிழ் நைன்த் புக்லேருந்து இயல் ஒன்பது ஃபுல்லாக பார்க்கலாம். இயல் ஒன்பது, விரிவாகும் ஆளுமை. உலக நாடுகளையும் மக்களையும் உட்படுத்தி அன்பு பாராட்டுவது நம் இயல்பு என்பதை எடுத்துக்காட்டும் செய்யுள்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர், கணியன் பூங்குன்றனார். யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. திருக்குறள். நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று என்ற கூற்றுக்குரியவர் லத்தீன் புலவர் தெரன்ஸ். நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்றுன்னு சொன்னது லத்தீன் புலவர் தெரன்ஸ். கணியன் பூங்குன்றனாரின் கூற்று யாதும் ஊரே யாவரும் கேளீர். கோர்டன் ஆல்பர்ட் எனும் உளநூல் வல்லுநரின் மூன்று இலக்கணங்கள். மனிதன் தன் ஈடுபாடுகளாக ஈடுபாடுகளை விரிவாக வளர்ப்பவனாக இருத்தல் வேண்டும். பிறருடைய நலத்திற்கும் இன்பத்திற்கும் பாடுபடக்கூடிய வகையில் தன் ஆளுமையை விரிவடையச் செய்து செழுமைப்படுத்த வேண்டும். ஒருவன் பிறரால் எவ்வாறு கணிக்கப்படுகிறானோ அதை அறிந்து கொள்ளும் ஆற்றல் படைத்தவனாக இருத்தல் வேண்டும். வாழ்க்கைக்கு தன் ஓர்மையை தரும் வாழ்க்கை தத்துவத்தை கடைபிடித்து நடத்தல் வேண்டும். பண்டைக்கால தமிழர் உணர்ந்திருந்த உண்மை உண்மை குறிக்கோள் இல்லாத சமுதாயம் வீழ்ச்சியடையும். பண்டைக்கால தமிழர் உணர்ந்திருந்த உண்மை குறிக்கோள் இல்லாத சமுதாயம் வீழ்ச்சியடையும். குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதை பிண்டம் என்பதை பூட்கையுள்ளோன் யாக்கை போல் எனும் அடியில் புலவர் ஆலத்தூர் கிழார் குறிப்பிடுகிறார். பூட்கையில்லோன் யாக்கை போல் எனும் அடியில் புலவர் ஆலத்தூர் கிழார் குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதை பிண்டம் என்பதை குறிப்பிடுகிறார். பிறர் நலத்திற்காக மனிதன் பாடுபடும் போது அவனது ஆளுமை வளரும். பிறர் நலத்திற்காக மனிதன் பாடுபடும் போது அவனது ஆளுமை வளரும். பிறருக்காக பணி செய்வதால் தான் ஒருவனுடைய வாழ்க்கை பண்புடைய வாழ்க்கை ஆகின்றது. பிறருக்காக பணி செய்வதால் ஒருவனுடைய வாழ்க்கை பண்புடைய வாழ்க்கை ஆகிறது. என் கடன் பணி செய்து கிடப்பதே எனும் குறிக்கோள் வாழ்க்கையை தன்னலம் தேடுவதிலிருந்து விடுவித்து ஆளுமையை முழுமைப்படுத்தும். என் கடன் பணி செய்து கிடப்பதே எனும் குறிக்கோள் வாழ்க்கையை தன்னலம் தேடுவதிலிருந்து விடுவித்து ஆளுமையை முழுமைப்படுத்தும். மேம்படாத சமுதாயத்தில் மனிதன் தன்னுடைய குடும்பத்தையும் தன் இனத்தையும் காப்பாற்றவே முயல்வான். படிப்படியாக அறிவு வளர வளர எங்கு வாழ்ந்தாலும் மக்கள் அனைவரும் தன் இனத்தவர், எல்லா உயிர்க்கும் அன்பு காட்டுதல் வேண்டும் எனும் சிந்தனை அவனுக்கு தோன்றும். வெவ்வேறு பண்பாடுகள் வெவ்வேறு காலத்தில் பிறர் நலவியலை கற்பித்து வந்திருக்கின்றன. சீன நாட்டில் போ ஆ மு ஆறாயிர அறுநூத்தி நான்காம் ஆண்டில் பிறந்த லாவோட்ஸும் பின்பு கன்ஃபூஷியஸும் தம் காலத்திலேயே இந்த கொள்கையை ஒருவாறு தெளிவாக கற்பித்துள்ளனர். ஆனால் பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற கிரேக்க தத்துவ ஞானிகள் கிரேக்க குடியினரை மட்டுமே தம் சிந்தை சிந்தனைக்கு உட்படுத்தினர். வீடு பேறு அடைவதற்கு விந்திய மலைத்தொடருக்கும் இமயமலைக்கும் இடையே உள்ள நிலப்பரப்பான கரும பூமியில் பிறந்திருக்க வேண்டும் என்பது தர்மசாஸ்திர நூல்களின் கருத்தாக இருந்தது. வீடு பேறு அடையணும்னா விந்திய மலைத்தொடரு விந்திய மலைத்தொடருக்கும் இமயமலைக்கும் இடையே இருக்க நி நிலப்பரப்புக்கு பேர் கரும பூமி, அங்கே பிறந்திருக்கணுன்றது தர்மசாஸ்திர நூல்களில் இருக்க கருத்தாக இருந்ததுன்னு சொல்றாங்க.
மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள், பிறப்போ ஜாதியோ சமயமோ அவர்களை தாழ்த்தவோ உயர்த்தவோ முடியாது என கூறியவர்கள் ஸ்டாயிக்வாதிகள். ஸ்டாயிக்வாதிகளோட கூற்று என்னன்னா, மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள், பிறப்போ ஜாதியோ சமயமோ அவர்களை தாழ்த்தவோ உயர்த்தவோ முடியாது. ஒழுக்கவியலை எழுதிய உலக மேதை ஆல்பர்ட் ஸ்வைட்சர். ஆல்பர்ட் ஸ்வைட்சர்ன்றவங்க ஒழுக்கவியலை எழுதிய உலக மேதை. திருக்குறள் பற்றி ஆல்பர்ட் ஸ்வை ஸ்வைட்சரின் கூற்று, இத்தகைய உயர்ந்த கொள்கையை கொண்ட செய்யுட்களை உலக இலக்க இலக்கியத்திலேயே காண்பது அரிது. தமிழ் இலக்கியத்தின் மூலம் பிறர் நல கொள்கையையும் பிறர் மீதான அன்பு பாராட்டலையும் முதன் முதலில் பரப்புவதற்கு காரணமாய் இருந்தவர்கள் தமிழ்நாட்டு பாணரும் புலவருமே என்பதை அறியலாம். பிற நாடுகளை குறிப்பிடும்போது வேற்று நாடு பிற நாடு என்று குறிக்காது மொழி மாறும் நாடு, மொழி பெயர் தேயம் என்று வரையறுத்துள்ளனர். பரந்த மனப்பான்மையையும் விரிவான ஆளுமையையும் வளர்த்த இலக்கியங்களுள் ஒன்று அகத்திணை இலக்கியம். அகத்திணை இலக்கியம்ன்றது பரந்த மனப்பான்மையையும் விரிவான ஆளுமையையும் வளர்த்த இலக்கியங்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. படுதிரை வையம் பாத்திய பண்பே தொல்காப்பிய நூல் தொல்காப்பிய நூலின் வரிகள். தொல்காப்பியர் நிலத்தை பிரித்த முறை உலகின் பிரிவாகவே அமைந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகளை கொடுத்திருக்காங்க. அன்பு வாழ்க்கையிலும் பிறருடன் கலந்து வாழும் முறைகளிலும் பிறர் நலம் பேணுவதிலும் தமிழ் பண்பாட்டின் இன்றியமையாத கொள்கை உருப்பெறுகிறது. தமிழ் பெண் பண்பாட்டின் இன்றியமையாத கொள்கை எப்போது உருப்பெறுகிறதுனா, அன்பு வாழ்க்கையிலும் பிறருடன் கலந்து வாழும் முறைகளிலும் பிறர் நலம் பேணுவதிலும் உருப்பெறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆய் அலன். புறநானூற்று பாடல் வரிகள். பிறருக்காக வாழும் மக்கள் இவ்வுலகில் இல்லை என்றால் நாம் வாழ்வது அரிது. பிறருக்காக வாழ்வதே உயர்ந்த பண்பும் பண்பாடும் ஆகும். உண்டால் அம்மை இவ்வுலகம் என்ற புறப்பாட்டு இந்த பண்பை எடுத்துக்காட்டுகிறது. பண்புடைமை எனும் அதிகாரத்திற்கு உரை கண்ட பரிபெருமாள் கூற்று. பண்புடைமை எனும் அதிகாரத்திற்கு உரை எழுதிய பரிபெருமாள் அவர்களுடைய கூற்று. பண்புடைமையாவது யாவர் மாட்டும் அன்பினராய் கலந்து ஒழுகுதலும் அவரவர் வருத்தத்திற்கு பரிதலும் பகுத்து உண்டலும் பழி நாணலும் முதலான நற்குணங்கள் பலவும் உடைய உடைமை. இமயத்து கோடு உயர்ந்தன தம் இசை நட்டு தீதியில் யாக்கையோடு மாய்தல் தவத்தலையே. புறநானூற்று பாடல் வரிகள். இமயமலை நீடிக்கும் உறுதிக்கு மேற்கோளாக காட்டப்படுகிறது. புலவர்கள் குமரியாறு, காவிரியாறு போன்ற மணல் நிறைந்த இடங்களையும் கங்கையையும் இமயத்தில் பெய்யும் மழையையும் நீண்ட வாழ்க்கைக்கு உவமையாக கூறுகிறார்கள். இமய தீண்டி இங்குரல் பயிற்றி கொண்டல் மாமலை பொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவே. புறநானூற்று பாடல் வரிகள். சில புலவர்கள் இமயத்தையும் கங்கையையும் தமிழ்நாட்டு மலைகளுடனும் ஆறுகளுடனும் சேர்த்தே பாடுகின்றனர். இல்லற வாழ்க்கையின் நோக்கம் ஈகை, விருந்தோம்பல் போன்ற போன்ற பண்புகளால் ஆளுமையை வளர்த்தலாகும். இல்லற வாழ்க்கையின் நோக்கம் என்ன? ஈகை, விருந்தோம்பல் போன்ற பண்புகளால் ஆளுமையை வளர்த்தல்.
தமிழ் மக்கள் சான்றோன் எனும் குறிக்கோள் மாந்தனை பாராட்டிய காலத்தில் இத்தாலிய நாட்டில் உரோமையர் சாப்பியன்ஸ் எனப்படும் லட்சிய புருஷனை போற்றி வந்தனர். தமிழ் மக்கள் சான்றோன் எனும் குறிக்கோள் மாந்தனை பாராட்டிய காலத்தில் இத்தாலிய நாட்டில் உரோமையர் சாப்பியன்ஸ், அதாவது அறிவுடையோன் எனப்படும் லட்சிய புருஷனை போற்றி வந்தனர். உரோமருடைய சாப்பியன்ஸ் அல்லது சான்றோன் என்பவன் சமுதாயத்திலிருந்து விலகி தன் சொந்த பண்புகளையே வளர்ப்பவனாக இருந்தான். உரோமையருடைய சான்றோர் அரிதாகவே சமுதாயத்தில் தோன்றுவர். பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுக்கு கூறியது போல தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவதாகும். பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுக்கு சொன்ன கூற்று என்னன்னா, பலர் வாழும் தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவது. இது புறநானூற்று பாடல் வரிகள் நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இடம்பெற்றிருக்கு. ஒன்றே குலம் என்ற மனப்பான்மையும் கொள்கையும் முதன் முதலில் மேலை நாட்டில் ஸ்டாயிக்வாதிகளால் போற்றப்பட்டது. ஒன்றே குலம்ன்ற மனப்பான்மையும் கொள்கையையும் முதன் முதலில் மேலை நாட்டில் போற்றியவர்கள் யாருன்னா ஸ்டாயிக்வாதிகள். எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் நாம் கருத வேண்டும் என்பது செனக்கா எனும் தத்துவ ஞானியின் கூற்று. செனக்கான்ற தத்துவ ஞானி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு, நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்ஸ் அரேலியஸ் எனும் பேரரசர் கூற்று. நான் பகுத்தறிவும் கூட்டுறவும் உடையவன், நான் அண்டோ அண்டோனீனஸ் ஆதலால் உரோமுக்கு உரியவன், நான் மனிதன் என்பதால் உலகுக்கு உரியவன். மக்கள் அனைவரும் மக்கட்தன்மையை வளர்க்க வேண்டுமென எழுதப்பட்ட நூல் திருக்குறள். திருவள்ளுவரை உலக புலவர் என்று போற்றியவர் ஜியு போப். திருவள்ளுவரை உலக புலவர்னு சொன்னது யாரு? ஜியு போப். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டாயிக்வாதிகளுக்கும் திருக்குறளுக்கும் பொதுவான தன்மை. மக்கள் அனைவரையும் ஒரே குலத்தவர் என்று கருதுவதோடு உயிர்கள் அனைத்தையும் மக்களோடு சேர்த்து ஒரே குலத்தவை என்று கருதுவதாகும். உரோம நாட்டவர் எழுதும்போது நாம் நம்மவர் என்ற செருக்கோடு உரோமரை கருதியே எழுதுகின்றனர். வள்ளுவரோ எல்லா உலகிற்கும் எல்லா மாந்தர்க்கும் பயன்படும் வகையில் உலகமெல்லாம் தழுவுவதற்குரிய பான்மையில் தம் நூலை படைத்துள்ளார். தமிழுக்கு தொண்டாற்றிய கிறிஸ்துவ பெரியார்களுள் குறிப்பிடத்தக்கவர் தனிநாயகம் அடிகள். அடிகளாரின் சொற்பொழிவுகள் தமிழர் புகழை பரப்புபவை. இலங்கையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் பஸ்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு ஆற்றியவர் நம் தனிநாயகம் அடிகளார். தம் சொற்பொழிவு வாயிலாக உலகம் முழுவதும் தமிழின் புகழை பரப்பினார். அகில உலக தமிழாய்வு மன்றம் உருவாகவும் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாகவும் இவர் காரணமாக இருந்தார். இவர் தொடங்கிய இதழ் தமிழ்நாடு தமிழ் பண்பாடு இன்றளவும் வழக்கத்தில் இருந்து வருகிறது. அக்கறை உரைநடையில் கவிதை எழுதுவதை பாரதி தம் வசன கவிதைகளின் வழியாக தொடங்கினார். அதன் தொடர்ச்சியே புதுக்கவிதைகள். வாழ்வின் நெருக்கடியில் மனிதம் நசுங்கிவிடக் கூடாது எனும் வகையில் மனித நேயத்தை வலியுறுத்தும் விதமாக புதுக்கவிதைகள் இருக்கின்றன.
கல்யாண்ஜியின் இயற்பெயர் கல்யாணசுந்தரம். சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம் என தொடர்ந்து எழுதி வருபவர். வண்ணதாசன் எனும் பெயரில் இலக்கியத்தில் பங்களிப்பு செய்து வருகிறார். இவர் எழுதிய கவிதை நூல்கள் புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. கட்டுரை தொகுப்பு அகமும் புறமும். பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் என்ற பெயரில் வெளியானது. சிறுகதைகள் கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது. ஒரு சிறு இசை எனும் சிறுகதைக்காக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட் குறுந்தொகை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று மனிதம் பேசிய சங்க கவிதைகள் தமிழ் சமுதாயத்தின் மாண்புகளை காட்டுகின்றன. அவற்றுள் ஒன்றான குறுந்தொகை அகை இலக்கிய நூலாகும். இதுக்கு பே இதுக்கு நல்ல என்ற அடைமொழி கொடுத்திருக்காங்க. நல்ல குறுந்தொகை. நசை எனும் சொல்லின் பொருள் விருப்பம், நல்கல் வழங்குதல், பிடி எனும் சொல்லின் பொருள் பெண் யானை, வேழம் எனும் சொல்லின் பொருள் ஆண் யானை. பிடினா பெண் யானை, வேழம்னா ஆண் யானை. ஆறு வழி, ஆறுனா வழி. பொழிக்கும் உரிக்கும். யான்றது ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளரக்கூடிய ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது. நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி களையிய பெருங்கை வேழம் மென்சினை யாம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆறே. இதில் பயின்று வந்துள்ள திணை பாலை திணை. துறை தலைவன் விரைந்து வருவான் என தோழி தலைவியை ஆற்றியது. குறுந்தொகை எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறுகிறது. கடவுள் வாழ்த்து நீங்களாக நானூத்தி ஒரு பாடல்களை கொண்டது. இதன் பாடல்கள் நான்கடி சிற்றெல்லையும் எட்டடி பேரெல்லையும் கொண்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதலில் இந்நூலை பதிப்பித்தார். இதனுடைய ஆசிரியர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இது எதுக்காக இவருக்கு இப்படி பேர் வந்ததுன்னா, கலித்தொகையில் பாலை திணையை பாடியதால் இப்பெயர் பெற்றார். சேர மரபை சேர்ந்த மன்னர். தாய்மைக்கு வறட்சி இல்லை. சு சமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் திப்பனம்பட்டியைச் சேர்ந்தவர். முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் படைத்துள்ளார். வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலிப்பாகை, காகித உறவு போன்ற சிறுகதைகளை படைத்துள்ளார். வேரில் பழுத்த பலா எனும் புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருதையும், குற்றம் பார்க்கில் எனும் சிறுகதைக்கு தமிழக அரசின் பரிசையும் பெற்றுள்ளார். அணி இலக்கணம். அணி அழகு. செய்யுளின் கருத்தை அழகுபடுத்துவது அணி. சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது அணி இலக்கண இயல்பு. ஓமையணி. மலர் பாதம், மலர் போன்ற பாதம். பாதத்துக்கு மலர் ஓமையாக கூறப்படுகிறது. பாதம் பொருள், அதாவது ஓமேயம். மலர்ன்றது ஓமை, போன்றங்கிறது ஓம உருபு. எடுத்துக்காட்டு, இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஓமையணி. உருவக அணி. ஒரு பொருளை சிறப்பிக்க எண்ணி அதற்கு ஓமையாகும் வேறொரு பொருளோடு ஒன்றுபடுத்தி கூறுவது.
உவமையின் தன்மையை பொருள் மேல் ஏற்றி கூறும் இத்தன்மையே உருவகம். உவமை உவமேயம் என்னும் இரண்டும் தோன்ற கூறுவது உருவக அணி. இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொற் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய். உருவக அணி. இப்பாடலில் இன்சொல் நிலமாகவும் வன்சொல் களையாகவும் வாய்மை எருவாகவும் அன்பு நீராகவும் அறம் கதிராகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. பின்வரு நிலையணி. ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களிலும் வருவதே பின்வரு நிலையணி. சொல் பின்வரு நிலையணி. முன் வந்த சொல்லை பின்னும் பலவிடத்தும் வந்து வேறு பொருள் உணர்த்துவது சொல் பின்வரு நிலையணி. எடுத்துக்காட்டு, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இக்குறளில் துப்பு என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறு வேறு பொருள்களை தருகிறது. துப்பார்க்கு உண்பவர்க்கு, துப்புனா நல்ல, நன்மை, உணவு என்று பல பொருள்களில் வருகிறது. பொல் பொருள் பின்வரு நிலையணி. செய்யுளில் முன் வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்வரும் பல இடங்களில் வருவது பொருள் பின்வரு நிலையணி. எடுத்துக்காட்டு, அவிழ்ந்தன தோன்றி யலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்த மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை விரிந்த கருவிளை கொண்டன காந்தள் குழை. இச்செய்யுளில் அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன ஆகிய சொற்கள் மலர்ந்தன என்ற ஒரே பொருளையே தந்தன. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. இக்குறளில் செல்வம், மாடு ஆகிய இரு சொற்களுமே செல்வத்தையே குறிக்கின்றன. சொற்பொருள் பின்வரு நிலையணி. முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களிலும் வருவது சொற்பொருள் பின்வரு நிலையணி. எடுத்துக்காட்டு, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இக்குறளில் விளக்கு எனும் சொல் ஒரு பொருளில் பலமுறை வந்துள்ளதால் இது சொற்பொருள் பின்வரு நிலையணி. வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அணி என்பது புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதுமாகும். எடுத்துக்காட்டு, தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான். கய கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று புகழப்படுவது போல தோன்றினாலும் கயவர்கள் இழிந்த செயல்களை செய்வர் எனும் பொருளை குறிப்பால் உணர்த்துகிறது. அதாவது பழிப்பது போல புகழ்வதும் புகழ்வது போல பழிப்பதும், இதுதான் வஞ்ச புகழ்ச்சி அணி. நன்றி.